பேரு குழல் மொழியாள். என்னோட பேரை எல்லாருமே தப்பு தப்பா தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க.
ரொம்ப நல்ல அழகான பேரு.
ஆனாலும் எனக்கு ஒரு சந்தோஷம், என்னோட நேம் வந்து யூனிக் நேம். இது வரைக்கும் யாருமே வச்சது இல்ல.
Ah yes. Yes yes.
வந்து நைன்டி செவன்ல தான் குயின் மேரிஸ் வந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து வியாசர்பாடி காலேஜ், காயிதே மில்லத் காலேஜ், கும்பகோணம் காலேஜ், நிறைய காலேஜ்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
Oh
ஆனா வந்து லாங் டைம் சர்வீஸ் பார்க்கும்போது குயின் மேரிஸ் காலேஜ் தான். இங்க குயின் மேரிஸ் காலேஜ்ல நைன்டி செவன்ல வந்தேன். நைன்டி எயிட்ல வந்து N C C officer captain, captain with three star.
wow, super super. Ah
இன்னமும் யூனிஃபார்ம் தான். யூனிஃபார்முக்கு ஒரு தனி மரியாதை.
yes ma'am, yes yes.
ஒவ்வொரு வருஷமும் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கேடட்ஸை வந்து ட்ரெயின் அப் பண்ணேன். நிறைய கேடட்ஸ் வந்து ஆஹ், இது பி சர்டிஃபிகேட், சி சர்டிஃபிகேட். இன்னைக்கு வந்ததுல பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து because of C certificate நான் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கேன், Government சர்வீஸ்ல இருக்கேன்.
Wow wow wow.
அதுக்கெல்லாம் காரணம் சி சர்டிபிகேட் தான்.
நீங்க தான்.
இல்ல, நான் இல்ல, நான் சி சர்டிபிகேட் நான் எழுத வச்சேன், பிள்ளைங்களை படிக்க வச்சேன், படிக்க வச்சேன், எழுத வச்சேன், பாஸ் பண்ண வச்சேன்.
<laughs> கைட் பண்ணீங்கல்ல மேம் அது.
அந்த சர்டிபிகேட்னால அவங்களுக்கு கவர்மெண்ட் சர்வீஸ் கிடைச்சது. யூனிஃபார்ம் சர்வீஸ் டிஎஸ்பி, ஒரு பொண்ணு இப்பதான் வந்து பார்த்துட்டு போனா டிஎஸ்பியா இருக்கேன்னா கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Super super.
Two thousand சிக்ஸ்டீன்ல ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆகும்போது principal of Kulithalai government college. ஒரு அஞ்சு மாசம் மட்டும்தான் குயின் மேரிஸை விட்டு பிரிஞ்ச காலம்.
Oh
ஆனா ஒரு சந்தோஷம் என்னன்னா பிரின்சிபலா பிரிஞ்சேன்.
ah
பிரின்சிபல் இப்போ மறுபடியும் ஒரு அலுமினை மீட்ல எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்து three cheers to Q M C.
super ma'am. நீங்க பேசுறதை கேட்கும்போது எங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. Thank you ma'am, thank you so much ma'am.